இந்தியா அமெரிக்கா இடையே இருதரப்பு வர்த்தக பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்குது. அநேகமாக இதுக்கு ஜூலை ஒம்பது டெட்லைன் நினைக்கிறேன். இந்த சமயத்தில் ட்ரம்ப் வழக்கம் போல் ஏர்ஃபோர்ஸ் ஒன்னில் பத்திரிகையாளரை சந்திக்கும் போது வாயை விட்டுருக்காரு. அவர் வாயை திறந்தாலே பிரச்சனை தான். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நாம் இந்தியாவுக்குள்ளே நுழைஞ்சு அங்கே இருக்கவங்களோட போட்டி போடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஒரு மிகப்பெரிய வல்லரசு நாடு, பல தொழில் வந்து கார்ப்பரேட் கையில் தான் இருக்குது. அவங்க இங்கே வந்து இங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன உற்பத்தியாளர்கள், விவசாயிகள் கூட போட்டி போட ஆரம்பித்தாங்க அப்படின்னா நம்ம நிலைமை என்ன ஆகுறது? முழுக்க முழுக்க மீண்டும் நம்ம ஒரு காலத்தில் நம்மளை ஆட்சி செய்த ஆங்கிலேயர்களை டிபெண்ட் பண்ணி இருந்த மாதிரி அமெரிக்க கார்ப்பரேட்டை டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்துருமோன்னு பயமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, அவர் மேலே என்ன சொல்லியிருக்காருன்னா, அக்ரிகல்ச்சர் செக்டாரை வந்து எங்களுக்கு ஓப்பன் பண்ணி விடணும். ரெண்டாவது ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு ப்ராடக்டை நாங்கள் இந்தியாவுக்குள்ளே கொண்டு வர போகிறோம், அதுக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இந்த ஜிஎம் ஃபுட்டை வந்து நாம் எக்காரணம் கொண்டும் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு விழிப்புணர்வு போராட்டம் சில வருஷங்களுக்கு முன்னாடி இந்தியா முழுவதுமே நடந்தது. அது நீங்கள் மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது ஜிஎம் ஃபுட் அப்படின்னா, அதாவது இந்த மரபணு மாற்றப்பட்ட விதையிலேருந்து தயாரிக்கப்பட்ட ஃபுட் அப்படின்னே சொல்லலாம். அது வந்து இந்தியாவில் இப்போ புழக்கத்தில் இருக்குது. அது எதுக்கு அப்படின்னா ஆராய்ச்சிக்கு மட்டும்தான் இருக்குது. சாதாரண மக்கள் எந்த வகையிலையும் அதை கன்சியூம் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட உணவுப் பொருட்கள் வந்து விற்பனைக்காக தயாரிக்கப்படுறதில்ல, லேபுக்கு மட்டும்தான் தயாரிக்கப்படுது. ஸோ அந்த அளவுக்கு தான் இப்போதைக்கு அனுமதி இருக்குது. ஆனால் அதை வந்து மக்கள் சாப்பிட்ற அளவுக்கு ஒரு மாஸ் ப்ரொடக்ஷன் அந்த ஜிஎம் ஃபுட்டை வந்து பண்ணணும் அப்படின்னா இந்திய மார்க்கெட்டில் பெரிய அளவில் சேல் பண்ணலாம் அப்படின்னு அமெரிக்கா நினைக்குது. ஆனால் இதெல்லாம் வந்து நம்ம அரசு ஸ்ட்ராங்காக வந்து அப்போஸ் பண்ண மாதிரியே தெரியல. ஆனால் சில சோர்சஸ் என்ன சொல்லுதுன்னா, இதையெல்லாம் நாங்கள் வந்து அலோவ் பண்ண மாட்டோம், மத்திய அரசு அந்த மாதிரி அலோவ் பண்ணக்கூடிய முடிவில் இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்களே ஒழிய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மறுப்பு அறிக்கை அப்படின்றது வந்து மத்திய அரசுலேருந்து வெளியே வரவே இல்லை. அதான் வந்து நிதர்சனம். இந்த மாதிரி ஜிஎம் ஃபுட்லாம் வந்தது கொண்டு வரணும்னு இந்தியாவுக்குள்ள போய் நாம் அந்த ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு ஃபுட்டை விற்கணும்னு அமெரிக்கா சொல்கிறதே வந்து நமக்கு எதை காட்டுது? இந்திய மக்கள் எல்லாமே வந்து ஒரு கன்சியூமர். அவங்க எல்லாம் மனுஷங்களே கிடையாது, மனுஷங்க மாதிரியே நினைக்கல. அவங்க எல்லாமே ஒரு கன்சியூமர்ஸ். அவங்க அதை அவங்ககிட்ட பொருள் விற்கிறது மூலிமா நாம் மணி ஏர்ன் பண்ணுறோம். அதை தின்னுட்டு அவன் செத்தா என்ன, உயிரோடு இருந்தா என்ன, இல்லை அவனுக்கு எந்தெந்த மாதிரி கேன்சர் மாதிரியான நோய் வந்தா என்ன, வராட்டா என்ன, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது அப்படின்ற ஒரு எண்ணம் தான் வந்து தெரியுது. ஒரு நாடு இந்த மாதிரி மரபணு மாற்றப்பட்ட விதைகள்லேருந்து எந்த ஒரு உணவுமே தயாரிக்கப்பட்டு அது வந்து மக்கள் கன்சியூம் பண்ணுறதுக்கு கொண்டு வரக்கூடாதுன்னு ஸ்ட்ராங்காக டெசிஷன் எடுத்திருந்தாலும் அதை மீறி நான் கொண்டு வரேன்னு சொல்லி அமெரிக்கா சொல்கிறத என்னன்னு சொல்கிறது?
சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னும் ஒரு கொஞ்ச நாள் தானே இருக்குது, ஜூலை ஒம்போதுக்கு பெரிய அளவில் இல்லை. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இந்த அக்ரிமெண்ட்டை நாம் ஒத்துக்கலை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, இன்றைக்கி சைனாட்ட சைனாவுக்கு எந்த அளவுக்கு யூஎஸ் வந்து இது போட்டிருக்கோ, டேரிஃப் போட்டிருக்கோ, அதே மாதிரி கண்ணா பின்னான்னு டேரிஃப் போட ஆரம்பிப்பாங்க. ஸோ நம்மளோட number one export destination U S A அப்படின்றது மாறினாலும் மாறலாம். அல்லது ரெசிப்ரோக்கல் டேக்ஸ் அப்படின்ற பேரில் நாம் என்ன மாதிரியான டேக்ஸ் போடுறோமோ அதே மாதிரியான டேக்ஸை அங்கே வந்து போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருபத்தாறு பர்சன்ட்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி டேக்ஸ் போட வாய்ப்பு இருக்குது.